அப்புறம் இந்த ஒரு பட்டான் திருப்பட்டான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இப்படி கை அஞ்சு கையை விரல வச்சுக்கணும்.
ம்.
ஒரு பட்டான் திருப்பட்டான் ஓரிய மங்களம் உங்க அப்பா பேரு என்ன அப்படின்னு.
ஆ ஆமா, ஆமாமா.
முருங்கைப்பூ தின்னாரு, முள்ளந்தண்ணி குடிச்சாரு, பாம்பு கை படக்குன்னு எடுப்பியா எடுக்க மாட்டியா? எடுக்க மாட்டேன்.
ஆ, ஆ.
தார் தார் வாழைக்கா தைய முத்து வாழைக்கா பூ போ இப்படி இப்படியே வந்து பூ போல கையை எடுத்துக்கணும்னா இந்த கையை எடுத்துக்கணும். இந்த மாதிரி நிறைய கை இருக்கும்ல.
இவ்வளோ பாட்டு இருக்கு அதில்.
ஆ அது
ஓ!
பாட்டு முடிஞ்சது.
நிறைய எல்லாரும் இப்ப உங்க விரல் உங்க விரல் எல்லாம்
அதை எடுத்து
அதில் என்ன லாஜிக் அது இந்த பாட்டில்?
இருக்கும்ல.
இப்போ
ஏதாவது தொடர்பு இருக்கா அந்த பாட்டுக்கு? ஒரு லிங்க் இருக்கான்னு கேட்குறேன்.
ம். இந்த பாட்டுக்கா?
ஆ, முருங்கைப்பூ தின்னாதேன்னு சொல்கிறீங்களா?
பாட்டுக்கு ஆமா, ஆமா.
அது முள்ளந்தண்ணி குடிச்சார்
தின்
ஆ, தி- தின்னாரே இல்ல, முன்ன மு- முருங்கைப்பூ தின்னாரே.
தின்னாரே, முள்ள முருங்கைப்பூ தின்னார், முள்ளன் முள்ளந்த ஆமாம்,
தின்னாரே, சாப்பிட்டாரே.
ஆ,
முள்ளந்தண்ணி குடிச்சாரே.
இது கிட்டத்தட்ட அந்த இந்த குலவளையா மந்திரிக்கா மாரி கிட்டத்தட்ட ஒரு பாட்டு வருது.
ம் முள்ளந்தண்ணினா முள முள்ளங்கிக்காய் தண்ணி. ஆ, அது மாதிரி இப்ப நிறைய விரல் இருக்கும்ல, அந்த எல்லா விரலையும்
ம்.
இப்போ அஞ்சு பேர் உட்காந்துருந்தாங்கன்னா
தூக்கிட்டு போகணும்.
அஞ்சு வரல இருக்கு.
ஆமாமா.
ஆ,
இப்படியே போயிட்டு வரணும்.
ஆமா.
சரி. அப்புறம்
போயிட்டே வரணும்.
குலவ ஆ.
எப்போ முடியும் அது?
அதுதான் ஒவ்வொரு விரலா முடியும்ல.
ஒவ்வொரு கையா எடுத்துற வரைக்கும்.
இல்லை, கடைசி வருஷம் கூசாமல் கையெடு வரைக்கும்.
ஆ
ம்.
ஆ, அது வரைக்கும் சொல்லணும்.
ஆமாமா.
எடுன்னு ப- எடுத்துட்டு அந்த கையெல்லாம் அப்புறம் கடைசியா அப்படி கொண்டாந்து வைக்கணும்.
ம். திருப்பி
எல்லாம் ஒண்ணுக்கு மேல ஒண்ணு வச்சு
ஒன்று வைக்கணும். ஓ,
ஓ!
அதுதான் தோசை.
மேல, மேல.
தோசை. ஆ,
ஓ!
தோசை உனக்கு ஒரு தோசை,
சார்.
ஆ, ஆ, ஆ.
எனக்கு ரெண்டு தோசை அப்படின்னு அது கொடுத்து முடிச்சு முடியும்.
கடைசில.
ம்.
அப்போ பங்கீடு, அந்த முருங்கைப்பூ சாப்பிட்றது, இதெல்லாம் இது பண்றது, மு- முள்ளங்கிக்காய் தண்ணி
எல்லாம் முடிஞ்சது. பாட்டு மனப்பாடம் ஆயிரும்.
இந்த அத்தளி புத்தளின்னு ஒண்ணு சொல்லுவாய்ங்களே அதானா?
குடிக்கிறது, மனப்பாட சக்தி. ஆ
அத்தனை புத்தலையா?
அத்தளி புத்தளி அதியாமங்கலம் செம்பு திருப்பி சிவமங்கலம் ஒரு பாட்டு சொல்லுவாய்ங்க.
அதே தான் அது.
அதுதான்
ஆ.
ம்
சொல்லி கடைசியில முடிச்சு உங்களுக்கு குத்துவாய்ங்க விரல்ல.
ஆ.
குத்துனோனே நீங்க அப்படியே எடுத்து வச்சுக்கிறணும். அப்படியே வரிசையா இருக்கும்.
ஆ ஆ
அதான் அது பாடல் வேற, அது விளையாட்டு ஒண்ணு தான். ஆனா
ஆ.
ஆ ம் அது மாதிரி ஞாபக சக்திக்கு எல்லாமே அது எல்லாம் எல்லாம் சேர்ந்து விளையாடுற விளையாட்டு தான் அது.
பாடல் வேற வேற மாரி இருக்கு. அதான் சரிதான், சரிதான். ம்.
அது மாதிரி இந்த இதில் நீ யாரு நான் யாரெல்லாம் அந்த இந்த சமன்பாடு சமன்பாடை
ஆ, அதெல்லாம்.
ஆமாமாமா.
வந்து நல்லா சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க.